திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. மூலமும் உரையும். பாடல் இருநூத்தி முப்பத்தொன்று முதல் இருநூத்தி நாற்பது வரை. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் இருநூத்தி முப்பத்தி ஒன்று. சத்தியம் இன்றி தனி ஞானந்தானின்றி ஒத்த விடயம் விட்டொரும் உணர்வின்றி பத்தியுமின்றி பரனுண்மையின்றியும் பித்தெருமூடர் பிராமணர் தாமன்றே. சத்திய வழி செல்லும் தவமின்றி தனி ஞானம் என இருக்கும் மெய்ப்பொருளும் அறியாமல் ஐம்புலன் இச்சையில் மனம் போன வழியெல்லாம் செல்ல விட்டோர்கள் எவ்வாறு பிரம்மத்தை உணர்வார்கள்? பிரம்மத்தை உணரும் உணர்வின்றி உண்மையான பக்தியும் இல்லாமல் எல்லாவற்றுக்கும் மேலான பரம்பொருளான ஈசன் உண்மை உணராமல் உண்ணுவதிலேயே ஆசை வைத்து உடம்பினில் பித்தத்தை கூட்டும் முட்டாள்கள் பிராமணராக மாட்டார்கள். பாடல் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. திருநெறியாகிய சித்த சித்தின்றி குருநெறியாலே குருபதம் சேர்ந்து கருமநியமாதி கைவிட்டு காணும் துரிய சமாதி யாந்தூய் மறையோர்க்கே. ஈசன் திருவருளை பெறும் அறிவின் வழியாக மெய்ப்பொருளை அறிந்து அது சித்துப் பொருள் என்றோ அசித்துப் பொருள் என்றோ பேதப்படுத்தாது அதுவே ஒன்றான சச்சிதானந்த பொருள் என்பதை உணர்ந்து தவஞான சாதனைகள் பயில வேண்டும். இதனை குருவின் மூலம் தொட்டு காட்டும் உபதேசத்தினால் உணர்ந்து அதுவே மெய்குருவின் திருவடியாயிருப்பதால் அதையே பற்றி சேர்ந்து நின்று தியானம் செய்ய வேண்டும். புற கருமங்களையும் இயம நியம் சடங்குகளையும் எல்லா செயல்களையும் கைவிட்டு சும்மா இருந்து காணும் சுகமான துரிய சமாதி நிலை சித்திக்கும். அம்மெய்ப்பொருளில் உள் ஒளியில் இறைவனை காணும் தூய அந்தணர்க்கே சமாதி நிலையும் கிடைக்கும். பாடல் இருநூத்தி முப்பத்தி மூன்று. மறையோர் அவரே மறையவரானால் மறையோர் தம் வேதாந்த வாய்மையில் தூய்மை குறையோர் தன் மற்றுள்ள கோலாகலமென் அறிவோர் மறை தெரிந்தந்தனராமே. வேதம் ஓதுபவர்கள் அவரே வேதம் கூறும் மறைப்பொருளை அறிந்த வேதியர் என்றால் தாம் கற்ற வேதாந்தம் கூறும் வழியே உண்மை என்றும் தூய்மை என்றும் உணர்வார். அம்மறையோர் வாய்மையில் தூய்மையாய் வாழ்ந்திருப்பர். இந்த உண்மை பொருள் அறியாதோர் மற்றுமுள்ள நூல்களை எல்லாம் உயர்ந்தது என்று கோலாகலப்படுத்துவர்.
வேதாந்தம் ஒன்றே உயர்ந்தது என்பதை உணர்ந்த வேதியர்கள் பிற ஞான நூல்களையும் கற்று ஆராய்ந்து அவையெல்லாம் வீண் ஆடம்பரம் பகட்டு என்பதை அறிவார்கள். வேதம் காட்டும் பிரம்மத்தை தெரிந்தவரே பிராமணர் ஆவார். பாடல் இருநூத்தி முப்பத்தி நான்கு. அந்தன்மை பூண்ட அருமை அந்தத்து சிந்தை செய் அந்தணர் சேரும் செழும்புலி. அந்தன்மை பூண்ட அருமை அந்தத்து சிந்தை செய் அந்தணர் சேரும் செழும் புவி. நந்துதல் இல்லை நரபதி நன்றாகும் அந்தியும் சந்தியும் ஆகுதி பண்ணுமே. எல்லா உயிர்களிடத்தும் அன்பை காட்டும் கருணையுள்ள மேலான அருள் உள்ளம் கொண்ட அந்தணர் அரிய வேதாந்தம் சொல்லும் பிரம்மத்தையே சிந்தை செய்து தவம் புரிவார். அவர் இருக்கின்ற ஊரில் செழுமையும் சிறப்பும் சேர்ந்தே இருக்கும். வளமை குன்றாது, கெடுதலும் இருக்காது. அவர் இருக்கும் நாட்டை ஆளும் அரசனும் சிறந்தோனாகி விளங்குவான். அவர் வாழும் இடத்தில் வேதியர்கள் அந்தியும் சந்தியும் வேள்வி தீ முட்டி ஆகுதி செய்து தவம் பண்ணுவார்கள். உண்மை ஞானி உறையும் இடத்தில் செம்மையும் செழிப்பும் நன்மையும் ஒருங்கே அமைந்திருக்கும். பாடல் இருநூத்தி முப்பத்தி ஐந்து. வேதாந்த ஞானம் விளங்க விதியிலோ நாதாந்த போதம் நணுகிய போக்கது போதாந்த மாம்பரன் பாட்புக புக்கதால் நாதாந்த முத்தியும் சித்தியும் நன்னுமே. வேதாந்தம் கூறும் ஞானம் அறிவதற்கு ஈசன் விதி அமைத்திருக்க வேண்டும். வேதாந்த ஞானத்தை அடையும் விதி இல்லாததோர் வேதத்தை நாத உபாசனையால் நாள்தோறும் ஓதுவதால் ஞானம் அடைந்து முடிவில் முத்தியில் சேரலாம். ஆனால் ஞானத்தின் முடிவாய் அறிவு வடிவாக திகழும் திகழும் ஈசனும் தன்னுள் அறிந்து அப்பாற்கடல் எனும் நீரில் நெருப்பாய் நிற்பதை அறிவால் அறிந்து வாயினால் உட்புகுந்து சோதியில் சேர்ந்தால் நாதாந்தமாய் விளங்கும் ஈசன் முத்தியும் சித்தியும் கொடுப்பான். இதைத்தான் வேதாந்தம் போதாந்தமாக போதிக்கின்றது. பாடல் இருநூத்தி முப்பத்தி ஆறு. ஒன்றும் இரண்டும் ஒடுங்கிய காலத்து நன்றும் இருந்தும் நலம்பல பேசினும் வென்று விளங்கும் விகிதனை நாடுவர் சென்று வணங்கும் திருவுடையோரே. ஒன்றான ஆன்மா சந்திர சூரிய கலைகளாக இவ்வுடலில் ஒடுங்கி இருந்து இரண்டாகி ஓடிய காலத்தில் வேதம் ஓதுவதால் அந்தணர்கள் நன்றாகவே இருந்து வாழ்ந்தும் நலமிக்க சொற்களையே பேசியும் வாழ்ந்திருப்பர். முப்புறங்களையும் வென்று விளங்கும் ஈசனையே நாடி அப்பரம்பொருளையே சிந்தையில் வைத்து தியானம் செய்வார்கள் செய்பவர்கள் ஈசன் திருவருளை பெற்று விளங்குவர். இவ்வுலகில் உள்ளோர் யாவரும் தேடிச் சென்று வணங்கும் நிறைந்த புகழுடையோராய் இருப்பரே அந்தணர்கள்.
பாடல் இருநூத்தி முப்பத்தி ஏழு. தானே விடும் பற்றிரண்டும் தரித்திட நானே விடப்படும் ஏதொன்றை நாடாது பூமேவு நான்முகன் புண்ணிய போகனாய் ஓமேவும் ஓரா குதி அவி உண்ணவே. தன்னில் திரிந்து நிற்கும் ஈசன் திருவடியை பற்றி நின்று தியானம் செய்தால் தானாகவே அகப்பற்று புறப்பற்று என்னும் இரண்டு பற்றுக்களும் தன்னை விட்டு விலகிவிடும். நான் என்ற ஆணவமும் நம்மை விட்டு போகும். நான் என நின்ற ஈசனை தவிர நம் மனம் வேறு ஒன்றையும் நாடாது. தாமரை மலரில் வீற்றிருக்கும் நான்முகன் யாகத்தீயில் ஓம் எனும் ஓங்காரத்தால் இடப்படும் ஆகுதி அவியை புண்ணிய போகனாய் உண்ணவே எழுந்தருள்கின்றான். ஓம் என்பதே உண்மை ஞானம் என்பதை உணர்ந்தவரே உண்மையான அந்தணராவார். பதிமூன்று. அரசாட்சி முறை. பாடல் இருநூத்தி முப்பத்தி எட்டு. கல்லா அரசனும் காலனும் நேரொப்ப கல்லா அரசனி காலன் மிக நல்லன் கல்லா அரசன் அறம் ஓரான் கொல்லென்பான் நல்லாரை காலன் அணுக நில்லானே. கல்வி அறிவு இல்லாத அரசன் உயிரை கவர்ந்து செல்லும் யமனுக்கு ஒப்பாவான். கல்லாத அரசனை விட யமன் மிக நல்லவன். கல்லாத அரசன் நீதியை ஆராய்ந்து பார்க்க மாட்டான். தர்மத்தை காக்காமல் நியாயம் இல்லாமல் தான் நினைத்தபடி தனக்கு பிடிக்காதவரை கொல் என்று ஆணையிடுவான். ஆனால் மெய்ப்பொருளை கற்றறிந்த நல்லாரை யமன் நெருங்கவே மாட்டானே. பாடல் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது. நாடொறும் மன்னவன் நாட்டில் தவ நெறி நாடொறும் நாடி அவன் நெறி நாடானேல் நாடொறும் நாடே கெடுமுடன் நன்னுமால் நாடொறும் செல்வம் நரபதி குன்றுமே. நாள்தோறும் தன் நாட்டில் தவநெறிகளாகிய யாகமும் யோகமும் தியானமும் நடக்குமாறு அரசாளும் மன்னவன் போற்றி வளர்க்க வேண்டும். தவநெறி நாட்டில் நடந்ததென்றால் அரசு முறையும் நன்றாக இருக்கும். அப்படி இல்லாது தவம் என்ற த தர்ம நெறி நடவாது போனால், அரசனும் அதை ஆராய்ந்தறிய நாடாது போனால் அவனுடைய நாடும் ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக கெட்டு நாசமாகும். அறியாமை நிறைந்து செல்வமும் செல்வாக்கும் நாளும் குறைவடைந்து அவ்வரசனும் அழிந்தே போவான். பாடல் இருநூத்தி நாற்பது. வேட நெறி நில்லார் வேடம் பூண்டென் பயன் வேட நெறி நிற்போர் வேடம்மை வேடமே வேட நெறி நில்லார் தம்மை விரல் வேந்தன் வேட நெறி செய்தால் வீடதுவாகுமே.
வேதம் சொல்லும் ஞான நெறியில் நின்று தியான தவம் செய்யாதவர் ஞானியைப் போல் வேடம் பூண்டு அலைவதால் அடைந்த பயன் என்ன? வேதப் பொருள் அறிந்து தவநெறியில் நிற்போர் கொண்டிருக்கும் கோலமே உண்மை ஞானத்தில் வேடமாம். வேத நெறியில் நில்லாது பொய் வேடம் போட்டு ஏமாற்றித் திரியும் போலி வேடதாரிகளை நாட்டை ஆளும் வேந்தன் தண்டித்து திருத்தி போட்ட வேடத்திற்கு ஏற்ப வேத நெறியில் நிற்கச் செய்தால் அதுவே அவ்வரசனுக்கு மோட்ச வீட்டைக் கொடுக்கும். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.